வணக்கம். மேலே பார்க்குற Tata Marcopolo ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு நான் எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஒரிஜினலு, ரெண்டு ரீட்டடு, எல்லாமே ஃபுல் பட்டனு, துருவம் ஃபிட்டிங்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், ஃபோனில் விலையை சொல்கிறேன். நன்றி. வணக்கம். மேலே பார்க்குற Tata Marcopolo ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு நான் எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஒரிஜினலு, ரெண்டு ரீட்டடு, எல்லாமே ஃபுல் பட்டனு, துருவம் ஃபிட்டிங்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், ஃபோனில் விலையை சொல்கிறேன். நன்றி. வணக்கம். மேலே பார்க்குற Tata Marcopolo ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு நான் எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஒரிஜினலு, ரெண்டு ரீட்டடு, எல்லாமே ஃபுல் பட்டனு, துருவம் ஃபிட்டிங்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், ஃபோனில் விலையை சொல்கிறேன். நன்றி.